அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் வாங்க.
வா. என்ன சுகமா
நல்லா அல்ஹம்துலில்லாஹ். இல்ல, இது கெப்பு ஞாபகம்.
கேப்ப வயலுக்கு வா, வெயில் தானே. கடும் வெயிலோ, கடும் வெயில். மழையும் இல்லை, ஒன்றும் இல்லை. எல்லாமே எல்லாம் கருது. என்ன செய்யற, நான் எல்லாரும் போறாங்க, நானும் போய் பார்த்துட்டு வாரேன்.
எங்கே?
வயலுக்கு.
வயலுக்கு.
ஓ, நான் இருட்டிச்சு. அப்ப நான் நினைச்சேன், வெள்ளம் வருதாங்க, ஒண்ணு விடியங்கால ஒண்ணு. அங்க நடக்கலாம் பூமிக்குள்ள.
அப்படியே?
அப்படி இதாயிருக்கு.
வெயில் ஆயிடுச்சு.
வெயில் ஆயிடுச்சு.
வெயில் ஆயிடுச்சு.
ஏனெண்டா இந்த ஊர்ல மக்கள் விளையுது, மூட மூட ஏத்துறாங்க, லொரி லொரியா கொடுக்குறாங்க, வாங்குறாங்க, செய்றாங்க. அப்ப அந்த இது என்னன்னு சொல்லிச்சேன்னா, அந்த சதக்கா சக்காத்து கொடுக்காங்க.
அப்படி.
அதால அல்லாஹ்வோட கோபங்கள், சாபங்கள் எல்லாம் மறக்கத்தான் செய்யும். ஆனா அது இப்ப மக்கள் அறப்படிச்சு போயிட்டாங்க. புத்தி கூடி அறப்படிச்சு போயிட்டாங்க. அந்த காலத்துல இருந்த மக்கள் எல்லாம் எப்படி நம்ம பக்தி கூடி புத்தி குறைஞ்ச மக்களா இருந்தாங்க.
பக்தி கூடி பக்தி கூட இருந்துச்சு.
புத்தி குறைஞ்ச மக்களா இருந்தாங்க. ஓ, பக்தி கூட இப்ப பக்தி எல்லாம் கீழே போய் புத்தி எல்லாம் மேலுக்கு வந்து.
பக்தி இல்லை.
அதனால இங்க குச்சி எல்லாம் இப்ப நாட்டி வச்சா அப்படி. இல்லைங்க, அந்த காலத்துல இப்படித்தான் ஒரு நேரம் மழை இல்லாம இப்படியான ஒரு வறட்சி ஒன்று ஏற்பட்டு, எங்களோட முன்னாள் ஆசிரியரும் மௌலவியுமா இருந்த மர்ஹூம் லெவத்தம்பி மௌலவி அவரோட தலைமையில நம்மளோட காசிம் மௌலவி கொத்துவழி சொல்ற குளத்துக்கு பக்கத்துல அவரோட காணி ஒன்று. அந்த காணியில சரியான கோடை டைம்ல மக்கள் எல்லாம் ஒன்று திரண்டு, ஊரு திரண்டு அங்க போய், ஆண்கள் பெண்கள் எல்லாம் போயிருந்து, சட்டை இல்லாம வெறும் மேலோட நின்று வெங்கார வீதியில
அதாவது அந்த கீழ் கொடுத்திருந்தாங்க, மேலுக்கு வெறும் மேல.
வெறும் மேலோட நின்று அல்லாஹ் கிட்ட பிரார்த்தனை செஞ்சு அழுது தொழுது.
எங்க இது?
கத்து கொத்துவழி, கொத்துவழி. அங்க அது புலர்னாங்க மக்கள்.
அப்படியே?
ஓ, ஆண்கள் பெண்கள் எல்லாம் அழுது சொரிஞ்சாங்க. சொரிஞ்சு கடைசியில வசனத்தை பார்த்து துவா முடிக்கிற டைம்ல
அந்த துவா கேட்டு ஓதினாரு, இந்த துவா.
லெவத்தம்பி மௌலவி.
அது
ஓ, மௌத்தாபித்தாரு. அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்தை கொடுக்கணும். அவங்க எல்லாம் ஒரு பக்தி இது இப்ப இருக்கும் ஒரு 25-30 வருஷத்துக்கு மேல இருக்கும்.
இது அப்ப எந்த காலம் மாமா இந்த சம்பவம்? அதாவது நீங்க கல்யாணம் முடிக்கல?
நான் கல்யாணம் முடிக்கல.
கல்யாணம் முடிக்கல. கல்யாணம் முடிக்கல, கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷத்துக்கு மேல.
ஓ, கல்யாணம் முடிக்கல நான்.
மர சொல்லுங்க, மர துவா கேட்டது.
ஒரு ஆள் துவா கேட்டு முடிஞ்சுன்னு போகுதோ, எங்க இருந்து வந்தேன்னு தெரியாது. சலாரண்டி மாறா பார்த்தா, வேற ஒரு தண்ணி.
மீன் பெட்டி அப்படியோ?
மீன் கீன் ஒன்றும் இல்ல, மீனும் இல்ல, ஒன்றும் இல்ல.
சத்தம் மட்டும் கேட்க அந்த மாதிரி.
சும்மா ஒரு சின்ன ஒரு முழக்கம் முழக்கம் அடிச்சு. மர பார்த்தா மழை ஜல ஜலன்னு பெய்யுது. அப்படி அந்த அல்லாஹ் அந்த துவா
நீங்க எனக்கு சொல்லக்கூடிய ஒரு மாதிரி இருக்கு.
ஓ, துவா பரக்கத்து, அல்லாஹ் துவா பரக்கத்தும் அந்த உலமாக்கள் அந்த பயபக்தியும்
ஆனா உண்மையிலே நீங்க சொல்ற சம்பவம் எனக்கு என் வயசுக்கு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இது நான் சம்பவம் உண்மையா நடந்தது.
உண்மையா சம்பவம், உண்மையா சம்பவம்.
ஆனா கேட்ட உடனே மழை பெஞ்சுச்சு.
மழை பெஞ்சிச்சு. இப்ப கேட்கக்கூடிய அளவு இல்லை. இப்ப கேட்கறாங்க, மழை பெய்யாது. மழை பெஞ்சா எங்க வெள்ளம் அழிஞ்சு போகும். எங்களுக்கு சக்கா சக்கா சதக்கா கேட்டு வருவாங்க. எங்களுக்கு இது கூட்ட இருக்க விட மாட்டாங்க.
அது இப்ப வந்து ஹலாலான சாப்பாடு இல்லையே. எல்லாம் ஹராமான சாப்பாடு வந்து இப்ப ரத்தத்துல ஊற போல எப்படி நமக்கு நம்ம கேட்கறது அங்கீகரிக்கும்?
ஹலால் இல்லை, எல்லாம் ஹராம் தான். அங்கீகாரம் பண்ண மாட்டா, அங்கீகாரம் பண்ண மாட்டா. அதுதான் இப்ப குஸ்தி கூடிட்டு, குஸ்தி கூடினா எப்படி?
அப்படி பக்தி வாங்கி.
பக்தி வாங்கி. ரொம்ப நல்லா பாரு பாப்போம். ஒரு சில உலமாக்கள் மட்டும் இந்த விஷயங்களை பத்தி மக்கள்கிட்ட ஒவ்வொரு கொத்துவாவையும் பிரச்சாரம் செய்யறாங்க. என்ன சொல்லுங்க, சொர்க்கம் இருக்கு.
ஆனா நான் ஒண்ணு ஒரு கேட்க வந்தேன்டா, அது வெயிலா இருக்கின்ற கெப்ப கழட்டி போட்டு திருப்பி கெப்போட இருக்கு. அப்ப அந்த கெப்ப ஒரு அந்த கெப்ப போட்டு ஐடியா இல்ல உங்களுக்கு.
அது போட்டு பழகினா அது அப்படிதான் இருக்கும்.
விவசாயம் இந்த கெப்ப கடும் சூப்பர்
அது வயலுக்கு போக, கடை போடுற.
அப்ப நீங்க கடைசியா சொல்ல வர விஷயம் என்ன சொல்லிச்சுன்னா, அன்றம் வந்து பக்தி குறைஞ்சி அந்த பக்தி கூடி புத்தி குறைஞ்சி.
புத்தி குறைஞ்சி.
இப்ப புத்தி கூடி பக்தி குறைஞ்சி.
பக்தி குறைஞ்சி. பக்தி குறைஞ்சிது. இப்ப எந்த கடற்கரையில, எந்த பள்ளிவாசல்ல, எந்த மைதானத்துல இந்த மக்கள் எல்லாம் ஒன்றுபட்டு அல்லாஹ் கிட்ட அழுது தொழுது துவா கேட்கறாங்க. சொல்லுங்க பாப்போம்.
இப்போ வந்து துவா கேட்டு மாமா, அந்த அங்கீகரிக்கப்படுறதுக்கு அந்த சாப்பிடுற சாப்பாட்டுல இருந்து நடவடிக்கையில இருந்து எல்லாம் வந்து ஹராமான எப்பயாவது பெருமாட்டுக்கு அது எல்லாரும் இல்ல. ஆனா பெரும்பாலும் வந்து ஹராத்துல வந்து போயிட்டு இருக்கு.
ஹராத்துல போயிட்டு இருக்கு.
என்ன எல்லாம் கேட்கறதோ, அந்த கையேந்தி கேட்டா அந்த துவா அந்த அங்கீகரிக்கப்படுற அளவுக்கு இல்லை. நீங்க செல்ல கொள்ளைய கேட்க கொள்ளைய எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. கேட்ட உடனே அந்த அளவுக்கு மழை பெய்யுதுன்னா
வட்டி கொடுக்குறான், வட்டி கொடுக்குறான், அந்த காசு எடுத்து வட்டி கொடுக்குறான்.
உண்மை. சில பேர் வந்து அந்த காலம் வந்து எப்படி சொல்லிச்சுன்னா, நான் பார்த்த வகையில அந்த இது இருக்குதானே சொல்லிச்சுன்னா, சுத்தி குறைஞ்சிருந்தாலும், அதாவது அந்த இல்ல அந்த விளங்காத தன்மையில சில விஷயங்கள் வந்து பாவங்கள் செஞ்சிருந்தாலும் அவங்க வந்து அப்படியான அந்த விஷயங்கள் வந்து பக்தியா இருந்தாங்க. ஆனா விளங்காத தன்மையில வந்து உதாரணமா நாடியில கை வச்சுட்டு வந்து ஆகான்னு சொல்லுவாங்க.
அது தெரியாதனமாக நடந்து கொண்டு
அப்ப சயின்ஸ் வந்து யாருக்கு சொல்லுது அப்படின்னு சொல்லிச்சுன்னா, கண் நரம்பு வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி சில விஷயம் தெரியுது. அப்புறம் அந்த ஆகா என்ற விஷயத்தையே அடக்கி போனாங்க. ஆனா விஷயம் என்னன்னு சொல்லிச்சுன்னா, சில விஷயங்கள் வந்து அந்த அப்படி செய்யப்படாது, இப்படி செய்யப்படாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனா இது எதுக்காக செய்யணும், எதுக்காக செய்யப்படாத விஷயத்தை விளங்காமலுக்கு இப்படித்தான் என்றதை பெரிய அந்த இதோட வாழ்ந்து வந்தாங்க. ஆனா பக்தி கூடிய இருந்துச்சு.
பக்தி கூடியா இருந்துச்சு. ஆண்கள் பெண்கள் எல்லாரும் பக்தி உள்ள மக்களா தான் இருந்தாங்க.
இப்ப நம்மட Facebook நண்பர்களுக்கு என்ன சொல்ல வாரீங்க?
என்ன சொல்ற?
இப்ப என்னன்னு சொல்லி நீங்க அடுத்து முதல்ல வந்து நீங்க அங்க பாருங்க. இப்ப என்னடா, நீங்க முதல்ல வந்து சொல்ல வந்து என்னடா, ஒரு ஜனாசா சம்பந்தமான ஒரு வீடியோ வந்து போடணும்னு சொல்லி போட்டு இப்ப திருப்பி நம்ம இந்த வீடியோ போடக்கொள்ள வந்து மத்தாங்க நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி, இந்த ஜனாசா சம்பந்தமா போடுறேன்னு போட்டு திருப்பி இதை போடுறது.
இது அவசர கால சட்டத்தின் கீழ இதை வெளிப்படுத்துறாங்க. ஏன்னா இப்ப வறட்சி நிலைக்கு கொண்டு
அதால இப்ப அந்த கத்தத்துக்கு ஏத்த மாதிரி.
ஓ, இப்ப வறட்சி நிலவி கொண்டிருக்கு.
ஓ, அதால.
மக்கள் தவித்துக் கொண்டிருக்கிறாங்க. ஏன், தாங்க முடியாத வேதனை இருக்கிறாங்க.
அப்படி என்ன சொல்லுவாங்க, சொல்லுவாங்க. கொஞ்சம் வீடியோ பாருங்க.
என்னத்தை பத்தி கேட்கிறீங்க?
நீங்க, நான் என்ன சொல்ல வரேன்டா, இப்ப ஜனாசா சம்பந்தமா போடுவாங்க. இப்ப நீங்க அவசர சட்டம் மட்டும் போட்டு இப்ப இந்த சுச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி சொல்ல வாரு. இப்ப நீங்க அடுத்த கட்ட வீடியோ எப்ப இன்ஷா அல்லாஹ் வந்து
இன்ஷா அல்லாஹ் நாங்க வெகு விரைவில் போடுவோம் நாங்க.
ஜனாசா சம்பந்தமா.
ஜனாசா சம்பந்தமா நான் போறது தெரியும் நாங்க.
இன்ஷா அல்லாஹ். அங்க
மத்த என்ன, இப்ப கொஞ்சம் இந்த மழை இல்லாதால எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
சரி, அப்ப வீடியோ வந்து இன்ஷா அல்லாஹ் நம்ம பிறகு நம்ம போடுவோமே.
இன்ஷா அல்லாஹ் நான் போடுவோம், நாங்க வெகு சீக்கிரத்துல போடுவோம் நாங்க.
சரி, எல்லாரும் சலாத் விஷயத்துக்கு முக்கியம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் சேர்ந்து துவா கேளுங்க.
துவா கேளுங்க.
அல்லாஹ் கிட்ட துவா கேளுங்க, மன்றாடுங்க, மழை பெய்யறதுக்கு.
இன்ஷா அல்லாஹ் நானும் ஒரு ரெண்டு நாள் அவங்களை காணல, நானும் பிஸி. இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.